தமிழ் பிரதேசங்கள் அடிக்கடி இந்த இளம் பெண்களை கொலை செய்யறது, வீதியோரங்கள்ல தூக்கி போட்டுட்டு போறது, வீதியோரங்கள்ல உயிரிழந்த நிலையில கிடக்கிற விஷயங்கள் அடிக்கடி வடக்கு கிழக்குல தமிழ் பிரதேசங்கள்ல நடக்கிறத பார்க்கக்கூடிய வகையில இருக்கு. இன்றைக்கு கிளிநொச்சியில A9 வீதியில ஒரு இளம் பெண் ஒரு பஸ் ஸ்டாப்ல ஒரு பேருந்து தரிப்பிடத்துல உயிரிழந்த நிலையில யார் அவங்க, என்ன நடந்தது, கொலையா, வேற ஏதாவது நடந்திருக்குதா, என்ன ஏது எதுவும் தெரியாது, உயிரிழந்த நிலையில கிடக்குறாங்க. யோசிச்சு பாருங்க. கொஞ்ச நாளைக்கு முதல் கிளிநொச்சியில சங்குப்பட்டி பாலத்துக்கு கீழே படு மோசமா முகமெல்லாம் எரிச்சு பணத்துக்காக கொலை செய்து பாலத்துக்கு கீழே தூக்கி போட்டுட்டு போயிருந்தாங்க. இது போல பல சம்பவங்கள் நடக்குது. ஏன் வித்தியா பள்ளிக்கூடம் போற மாணவிய எக்கச்சக்கமான ஆட்கள் சேர்ந்து பாலியல் ரீதியா சொல்லவே அவ்வளோ எனக்கு கஷ்டமா இருக்கு. இப்படி மோசமான சம்பவங்கள் அடிக்கடி தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்குது. இப்ப இந்த சம்பவம் என்ன விஷயம் என்று பார்க்க போனா, கிளிநொச்சியில A9 என்ற வீதி ஒன்று இருக்குது. அந்த வீதியில இந்த தட்டுவான் கொட்டுவான்ற என்னமோன்ற ஒரு இடம் ஒன்று இருக்கு. அந்த இடத்துல பஸ் ஸ்டாப், ஒரு A9 வீதியில ஒரு பஸ் ஸ்டாப் ஒன்று இருக்குது. அந்த பஸ் ஸ்டாப்ல ஒரு பெண் ஒருத்தவங்க, அந்த இளம் பெண் பார்க்கும்போது ஒரு அழகான ஒரு தங்கச்சி பார்க்கவே தெரியுது. எனக்கு தெரிஞ்சு பெரிய வயசு இருக்கிறதுக்கு சந்தர்ப்பமே இல்லை. அந்த பஸ் ஸ்டாப், பஸ் ஏறுறதுக்கு நிற்கிற பஸ் ஸ்டாப்ல இப்படியே உயிரிழந்த நிலையில, சாதாரண ஒரு உடுப்பொண்டு போட்ட மாதிரி உயிரிழந்த நிலையில வந்து இன்றைய காலையில கண்டெடுத்திருக்கிறாங்க. ஒரு பக்கம் இந்த பொத்தி படுக்கிற பெட்ஷீட் இருக்குது, அந்த பெட்ஷீட் ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் இந்த பேக், ஒரு புத்தே பேக் மாதிரி பேக் வந்திருக்குது. அவங்களுக்கு கீழே அப்படியே கீழே உயிரிழந்த நிலையில கிடக்குறாங்க. அவங்களுக்கு கீழே இன்னும் ஒரு துணி மாதிரி என்ன ஒன்று இருக்குது. யோசிச்சு பாருங்க தங்கச்சிமார்களே, அடிக்கடி இந்த சம்பவங்கள் நடக்குது. யாரையுமே நம்பி போகாதீங்கம்மா. மிக மிக மனித ரூபத்துல வாழக்கூடிய மிருகங்கள் எங்களோட வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இவங்க யாருன்னு பார்க்க போனா இதுவரைக்கும் யாருன்னு தெரியாது. இது கொலையா, இல்லைன்னா பாலியல் ரீதியா ஏதாவது மோசமான சம்பவம் நடந்திருக்குதா, தற்கொலையா, என்ன ஏதுன்றது நாளைக்கு பிரேத பரிசோதனை போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட்ல நாளைக்கு எப்படியுமே வெளியே வந்துரு. யோசிச்சு பாருங்க. இப்ப நான் இந்த சம்பவம் சம்பந்தமா நான் என்ன நினைக்கிறேன்டா, என்னுடைய சில சந்தேகங்களை சொல்றேன். இப்ப அதை பார்க்கும்போது அந்த புகைப்படத்தை முடிஞ்சா நான் உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்க. அந்த புகைப்படத்துல இப்ப அந்த இடமா இந்த தங்கச்சின்னு பார்க்க போனா, ஏன் தங்கச்சி தங்கச்சின்னு சொல்றேன்டா, அதிகமான வயசு இருக்கிறதுக்கு சந்தர்ப்பம் குறைவு. பார்க்கும்போது ஒரு இளம் பெண் மாதிரிக்கு ஒரு அழகான தங்கச்சி மாதிரி தான் இருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க. இதை பார்க்கும்போது மிக மிக இதை கடந்து போறதுக்கே கஷ்டமா இருக்குது. ஏனண்டா என்னுடைய குடும்பத்திலேயோ இந்த காணொளி பார்க்குற உங்களோட குடும்பத்திலேயோ இது போல நடந்திருந்தா எவ்வளவு எவ்வளவு வேதனையா இருக்கும், எவ்வளவு. அப்ப அதே மாதிரி அந்த குடும்பத்துக்கு இப்ப தெரிய வரும்போது எவ்வளவு கஷ்டப்படுவாங்க. இந்த கிளிநொச்சி அந்த இடத்தை சேர்ந்த பெண்ணாக அந்த தங்கச்சி இருந்தா கட்டாயம் யார் அவங்கண்டு இந்த செய்தியெல்லாம் வெளியாகும் போது எக்கச்சமான விஷயங்கள் போகும்போது ஸ்பிரிட் ஆகி யார் அவங்கன்னு தெரிய வந்திருக்கு. இதுல இருந்து நாங்க புரிஞ்சு கொள்றது, அந்த பெண் அந்த கிளிநொச்சியை சேர்ந்த நபராக இருக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இல்லைன்னு நினைக்கிறேன். இருந்திருந்தா உடனே அடையாளம் காணப்பட்டிருப்பாங்க, வெளியே வந்திருக்கு. சரி, இப்ப அந்த இடம் இல்லைண்டா இந்த பெண்ணுக்கு என்ன நடந்திருக்கலாம்னு நான் நினைக்கிறேன்டா. பாருங்க அழகா அந்த பஸ் ஸ்டாப்ல உயிரிழந்த நிலையில கிடக்குறாங்க. ஒரு பக்கம் பெட்ஷீட் இருக்குது, ஒரு பக்கம் பேக் இருக்குது. அப்ப இவங்க ஏதோ ஒரு பயணம் ஒன்றை மேற்கொண்டிருக்கலாம். ஒன்று எங்கேயாவது இருந்து யாரையாவது ஒருத்தவங்களை நம்பி, ஒன்று காதலனையோ இல்லைண்டா வேற யாராவது ஒரு முக்கியமான ஒரு நபரையோ இல்லைண்டா தொழிலுக்காகவோ வேற எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்து நம்பி வந்திருக்கலாம். நம்பி வந்து, ஏன்னா பெட்ஷீட் இருக்குது, ஒரு புத்தே பேக் மாதிரி ஒரு பயணம் போன மாதிரி இருக்குது. ஆனா உடுப்பை பார்க்கும்போது சாதாரணமான உடுப்பு, ஆனா அதிகமா தூர பிரதேசத்துல இருந்து வந்திருக்கிறதுக்கான சந்தர்ப்பமும் குறைவோ எப்படியோ அப்ப வந்திருக்கலாம், வந்து ஏமாந்திருக்கலாம். அப்படின்னா நம்பி வந்த நபர் சீரழிச்சு போட்டு கொலை செய்துட்டு தூக்கி போட்டுட்டு போயிருக்கலாம். இல்லையுண்டா பணத்துக்காக ஏதாவது ஒரு செயினோ இல்லாட்டி பணம் வச்சிருந்தாலோ இல்லாண்டா ஏதோ ஒரு வாய் தகராறு வந்து பணத்துக்காக அந்த பெண்ணை கொலை செய்து போட்டு அந்த இடத்துல தூக்கி போட்டுட்டு போயிருக்கலாம். ஏன் நான் பணத்துக்காகன்ற விஷயத்தையும் சொல்றேன்டா, அந்த பேக்கெல்லாம் கிண்டி கிளறி இப்படின்னா பெட்ஷீட் எல்லாம் வெளியே கிடக்குது, பெட்ஷீட்லாம் வந்து வெளியே தூக்கி எறிஞ்ச மாதிரி இருக்குண்டா. அந்த பஸ் ஸ்டாப்ல அந்த ஒரு பெண் ஒருத்தவங்க பெட்ஷீட் எல்லாம் விரிச்சு தூங்க போறது இல்லை. அப்ப கட்டாயம் ஏன் அந்த பேக்கை திறந்து அதை கிண்டி கிளறதுக்கான சந்தர்ப்பம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதையும் கடந்து நாங்க பார்க்க போனோம் அப்படியா இருந்துச்சுன்னா, சில நேரத்துக்கு தொழிலுக்காக வேற எங்கேயாவது இருந்து நம்பி வந்து போன் மூலம் கதைச்சு கார்மெண்ட்ஸுக்கோ இல்லைண்டா ரீச்சாவுக்கோ இல்லைண்டா வேற ஏதாவது ஒரு இடத்துக்கோ ஏதோ ஒரு வேலைக்காக வந்து இறங்கி அந்த இடத்துக்கு போறதுக்கு அந்த பஸ் ஸ்டாப்ல வந்து நிற்கும் போது அங்க அந்த ஊர்ல இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தவங்க அந்த பெண்ணை பார்த்து செயின் போட்டிருந்தாலோ பணத்துக்காகவோ பார்க்கறதுக்கு அழகாக இருக்கிறாங்கன்னு தவறான முறையில நடந்து கொண்டு ஏதாவது மோசமான விஷயங்களை கூட பார்த்தீங்கன்னா செஞ்சிருக்கலாம். அப்படி கூட நடந்திருக்கலாம். இது எதுவுமே இல்லைண்டா, இது எதுவுமே இல்லைண்டா ஒன்றே காதலனை நம்பி வந்து காதலனை ஏமாத்தி இருக்கலாம், இல்லைண்டா வேற யாராவது ஒருத்தவங்களை நம்பி வந்து சீரழிச்சு தூக்கி போட்டுட்டு போயிருக்கலாம், இல்லைண்டா வேற ஏதாவது தொழிலுக்காக நம்பி வந்து அங்க இருக்கக்கூடியவங்க வந்து இரவு நேரத்துல அந்த பெண்ணை வந்து சீரழிச்சிருக்கலாம். இது எதுவுமே இல்லைண்டா அந்த பெண் ஏதாவது ஒரு ஹார்ட் அட்டாக் வேற ஏதாவது திடீரென்று வந்து இறந்து போயிருக்கலாம். ஆனா அப்படி நடக்கிறதுக்கான சந்தர்ப்பம் குறைவு. பேக்கெல்லாம் இருக்கும்போது இது ஏதோ நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், இரவு நேரத்துல பகல் நேரத்திலேயே யாரையுமே நம்பி போக முடியல. பெத்த, அதாவது தப்பா எடுத்துக் கொள்ளாதீங்க, இப்படியான சம்பவங்கள்லாம் பார்க்கக்கூடிய வகையில இருக்குது. பெத்த அப்பாவே பெத்த மகளையே சீரழிக்கக்கூடிய சமுதாயத்துல நிறைய விஷயங்களை அடிக்கடி பார்க்கிற அப்பேற்பட்ட சமுதாயத்துல பகல்லையே நாங்க நம்பி போக முடியாது, அப்பாவை கூட நம்ப முடியாத ஒரு சமுதாயமாக மாறி போயிருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த இரவு நேரங்கள்ல நீங்க யாரை நம்பி போறீங்க? உங்களுக்கான நபர், ஒரு உண்மையான நபர், பாதுகாப்பான நபரா இருந்தா இரவு நேரங்கள்ல வந்து உங்களை வந்து வர்றதுக்கான சந்தர்ப்பத்தை கொடுக்க மாட்டேன். நீங்க இரவு நேரத்துல பிரயாணம் மேற்கொள்றீங்களே, உங்களுக்கு அது பாதுகாப்பு இல்லையே, உங்களை பாதுகாக்கக்கூடியவங்களா இருந்தா வர சொல்ல மாட்டாங்க. பகல் நேரத்துல வர சொல்லுவாங்க. இரவு நேரத்துல நீங்க போறீங்கடா உங்களுக்கு நம்பிக்கை இல்லாத மிக மிக ஒரு ஆபத்தான ஒரு நபர்கிட்ட தான் நீங்க போறீங்கன்றதை புரிஞ்சு கொள்ளுங்க. அப்படியே ஒரு மோசமா உங்களை வந்து தற்காத்து கொள்ள முடியலண்டா, வீர பெண்கள் நீங்க வந்து பயந்து உங்களோட உயிரை வந்து அவர்கள கையில கொடுக்கிற பெண்கள் இல்ல. இந்த மாவீரர் மாதத்துல சொல்றேன், நீங்க வீரமான பெண்கள்.
எங்களுக்கான அக்காமார்கள் எத்தனையோ பேர் வீரமண்டா என்னன்றதை அந்த உலகத்துக்கு காட்டியிருக்காங்க. அப்படிப்பட்ட வீரமான பெண்கள் நீங்கள் பயப்பட தேவையில்லை. அதையும் கடந்து இது என்ன ஏதுன்னு பார்க்க போனா பெரிய இதெல்லாம் பார்க்க தலையே வலிக்குதுனே, கவலையாகவும் இருக்குது, துன்பமாகவும் இருக்குது. என்ன நடந்ததுன்னு நமக்கே ஒரு குழப்பமா இருக்குது. எவ்வளோ அடிக்கடி இந்த சம்பவங்கள் நடக்குது. கொஞ்ச நாளைக்கு முதல் தான் இதே போல ஒரு விஷயம் ஒன்று பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முதல் வந்து அதே கிளிநொச்சியில சங்குப்பட்டி பாலத்துக்கு கீழே ஒரு பெண்ணை, அதுவும் ஒரு குடும்ப பெண், ரெண்டு பிள்ளைகளினுடைய தாய், ஒரு நபரை நம்பி வந்து அந்த நபர் அந்த அக்காவை கொலை செய்து, பணத்துக்காக கொலை செய்து முகத்தெல்லாம் எரிச்சு அந்த பாலத்துக்கு கீழே தூக்கி போட்டுட்டு போனேன். அதன் பிற்பாடு விசாரணைகள்ல வந்து அவர் சிக்கி அந்த பணத்துக்காக கொலை செய்திருக்கார் என்று தெரிய வந்தது. பணத்தை அடகு வச்சு கிட்டத்தட்ட 17 லட்சம் ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா எடுத்து செலவழிச்சிருக்கிறேன். அப்ப ஒரு 17 லட்சம் ரூபாய்க்கு ஒரு பெண்ணினுடைய உயிரை எடுக்கிற அளவுக்கு இன்றைக்கு மனிதர்கள் வந்து துணிகிறாங்க. அப்பேற்பட்ட சமுதாயத்துல நாங்க வாழ்றோம்டா எப்பேற்பட்ட ஒரு பொறுப்புள்ள நபர்களாக நாங்க இருக்கணும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதை விட உங்களுக்கு உதாரணம் சொல்லணும்டா, வித்தியா அழகான ஒரு தங்கச்சி. அந்த புங்குடுதீவுக்கு நான் ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு முதல் போகும்போது அந்த தங்கச்சி படிச்ச பாடசாலைக்கு போனேன். எவ்வளவு ஒரு உணர்வு பூர்வமா எவ்வளவு கவலையா இருந்தது. அங்க போகலண்டாலும் அப்படித்தான் கவலையா இருக்கும் எனக்கு. எவ்வளவு அந்த தங்கச்சியை கொஞ்சம் நபர்கள் சேர்ந்து சீரழிச்சு ஒரு பள்ளிக்கூட பாடசாலை யூனிஃபார்மோட ஒரு பெண்ணை பார்க்கும்போது அந்த நபர்களுக்கு அப்படி எண்ணம் வருதுண்டா, இவர்களெல்லாம் மனிதரா? அப்பேற்பட்ட சமுதாயத்துல நாங்க வாழ்றோம். இத்தனை சம்பவங்கள், இது உதாரணத்துக்கு நான் ரெண்டு சொல்றேன், இது போல எத்தனையோ சம்பவங்கள் நடக்குது. இதெல்லாம் பார்த்து போட்டு நீங்க இரவு நேரத்துல வந்து பயணம் செய்யறீங்கடா தங்கச்சிமார்களை, உங்களை என்னன்னு சொல்றது? வேணாம் அம்மா, நம்பாதீங்க. காதலா இருந்தாலும் சரி, கத்தரிக்காவா இருந்தாலும் சரி, இல்லைண்டா வேற தொழிலா இருந்தாலும் சரி, இல்லைண்டா வீட்டுல உங்களோட அம்மா அப்பா, உங்களோட சகோதரங்கள், அவர்களை விட மிகப்பெரிய பாதுகாப்பு உங்களுக்கு யாரும் கொடுக்க போறதில்லை. அதனால நம்பி போகாதீங்க, அதை தான் சொல்ல முடியும். இன்றைக்கு பாருங்க, இதை பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு அதிகமா வந்து இது கொலை சம்பந்தப்பட்ட விஷயத்தோட தான் இருக்கு. அதை கடந்து வேற எதுவும் இருக்க சந்தர்ப்பம் இல்லை. அதை கடந்து இன்னும் பார்க்க போனா மிக மிக ஆபத்தான விஷயம், டேஞ்சர் என்று சொல்ல போனா ஏதோ ஒரு பாலியல் ரீதியா வந்து அந்த தங்கச்சியை சீரழிச்சிருக்கலாம். ரொம்ப ரொம்ப கவலையான விஷயம் இன்றைக்கு கிளிநொச்சியில பார்க்கக்கூடிய வகையில இருந்தது. மக்களே, பெற்றோர்களே, தங்கச்சிமார்களே, யாரையும் நம்பி உங்களோட அற்ப சொற்ப ஒரு நாள் பழக்கத்துக்கோ, ஒரு கிழமை பழக்கத்துக்கோ, ஒரு மாத பழக்கத்துக்கோ காதல் என்ற போர்வையில ஒரு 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 நம்பிக்கை என்ற அடிப்படையில உங்களை வீழ்த்தி உங்களோட உடலுக்காகவும் உங்களினுடைய பணத்துக்காகவும் சில தேவைக்காக உங்களை ஏமாற்றக்கூடிய மனிதர்கள் உங்களோட உலாவிக் கொண்டு உங்களோட வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. மிக மிக கவனமாக இருங்க, இதை தான் சொல்ல முடியும். நன்றி சொந்தங்களே. இது போல சம்பவங்கள் எப்ப இல்லாம போகுமோ எனக்குண்டா தெரியல. 2009ஆம் ஆண்டுக்கு முதல் இது போல ஒரு சம்பவம் நடக்குமா? நடந்திருந்தா நடக்குமா? முதலாவது கவனமா இருங்க தங்கச்சிமார்களே, அதை தான் சொல்ல முடியும். நன்றி.